பிளே கொடுத்துட்டியா? இப்போ நீ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மணப்பாறை மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டு மாடு, செஸ்ஸி மாடு, காங்கேயம் காளை, நாட்டு மாடு, ஜல்லிக்கட்டு மாடு எல்லாமே இங்கே வரும் சேல்ஸுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா தரமான மாடெல்லாம் இங்கே கிடைக்குங்க. வாங்க இங்கே மாட்டை பற்றி என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த மணப்பாறை சந்தையில்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த செசி கண்ணுக்குட்டி கிடைக்கும். கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லா கண்ணுக்குட்டி இன்னைக்கு கண்ணுக்குட்டி ரொம்ப நிறையாவே இறங்கிருந்துச்சு. நாட்டு மாடு, காங்கேயம் மாடும்பாங்க, மணப்பாறை மாடும்பாங்க. இப்போதான் டாடா ஏசிலேருந்து ஒவ்வொரு மாடாக இறக்கிட்டு இருக்காங்க.
பெரிய வண்டியில் பாரு.
பாருங்க, இப்போதான் மாடு வருது. இங்கே வந்து சந்தை எத்தனை மணிக்கு ஸ்டார்ட்னு பார்த்தீங்கன்னா அந்த மதியம் ஒரு 2 மணிலேருந்து தான் ஸ்டார்ட்டு. 2 மணிலேருந்து 5 மணி வரையும் கிடைக்கும். அது செவ்வாய்க்கிழமை மதியம் 2 மணிலேருந்து ஒரு 5 மணி வரையும் மாடு வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் புதன்கிழமை தான் சந்தை. காலையில் வெள்ளன ஆரம்பிச்சு ஒரு 10 மணிக்கெலாம் சந்தை முடியும். நாளைக்கு புதன்கிழமை பார்த்தீங்கன்னா பால் மாடு நல்லா நிறையா சேல்ஸ் ஆகும். இந்த பாருங்க, கண்ணுக்குட்டி இருக்கு. கண்ணுக்குட்டி, செஸ்ஸுக்கு கண்ணுக்குட்டி எல்லாமே இருக்கு. இந்த பாருங்க, டாடா ஏசியில் போயிட்டு இருக்கு கண்ணுக்குட்டி. இனிமேல் தான், இப்போதான் மணி 2 ஆகுது. இனிமேல் தான் எல்லாம் நிறைய கண்ணெல்லாம் வரும்.
எல்லாம் ஜெர்சி.
இவருங்க இதெல்லாம் ஜெர்சி கண்ணு தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா 1000 ரூபாலேருந்து கிடைக்கும். கடாரி கண்ணு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாலேருந்தே கிடைக்கும். இதே கடாரியில் வந்து ஜெர்சிலே வந்து பார்த்தீங்கன்னா பொட்டை கண்ணுக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 ரூபாலேருந்து கிடைக்கும். இதே கடாரி பார்த்தீங்கன்னா ஒரு காலக்கண்ணு கடாரிலாம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாலேருந்தே கிடைக்கும். இங்கே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பால் மாடு தான். இதெல்லாம் மாடு எப்படி வாங்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சுழி பார்த்து வாங்குவாங்க. சுழி பார்த்து வாங்குவாங்க. அதை விட்டா பார்த்தீங்கன்னா முதுகு ராஜா சுழி பார்த்து வாங்குவாங்க. அப்படி இல்லைன்னா நெத்தி சுழி பார்த்து வாங்குவாங்க. இதெல்லாம் பால் மாடுங்க தான். பால் மாடுங்க. ரெண்டாவது வந்து மாடு வாங்குறது வந்து பல்லு பார்த்து வாங்குவாங்க. பல்லு 2 பல்லு பார்ப்பாங்க. 2 பல்லுனா வந்து எலசு மாடு. 4 பல்லுனா ஓரளவு ஒரு 2 குட்டி போட்டு பருவ மாடு. இதே 8 பல்லெல்லாம் விழுந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா கிழடு மாடு. இந்த மாதிரி பல்லு பார்த்து வாங்குவாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் பசு மாடு தான். இதெல்லாம் பல்லு பார்த்து தான் வாங்குவாங்க யாரா இருந்தாலும். இங்க பாருங்க, சுழி பார்ப்பாங்க. இந்த எருமை மாடெல்லாம் வந்து பாருங்க, எருமை மாடு இருக்கு.
இந்த இது காங்கேயம் காளை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க ஒரு ஆள் பக்கத்தில் நின்று. ஃபஸ்ட்டு எல்லாரும் இந்த பாருங்க, இது ஜல்லிக்கட்டு மாடெல்லாம் வந்துட்டு இருக்கு. மாடு இனிமேல் தான் வந்து நிறையா இறங்கும். இப்போ மணி 2 தான் ஆகுது. இனிமேல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறையா வந்து இறங்கும். இந்த டாடா ஏசியில் வந்து இறக்கிட்டு இருக்காங்க இப்போ தான். ஒவ்வொருத்தரும் வெளியூர்ல இருந்துலாம் நிறையா மாடு வந்து இறங்குச்சு. மாடு பார்த்தீங்கன்னா மணப்பாறை மாடும் இருக்குது, காங்கேயம் மாடாக இருக்குது, நாட்டு மாடு இருக்குது, எருமை மாடு இருக்குது, ஜெர்சி மாடு இருக்குது, இது ஜல்லிக்கட்டு மாடு இருக்குது. மாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஜெர்சி மாடுலேயே கலப்பு மாடு இருக்குது. மாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடு இருக்குது. மாடு ரெண்டாவது வந்து வாங்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா விவரம் தெரிஞ்சவங்கள தான் கூப்பிட்டு போய் வாங்குவாங்க. ஏன்னா மாடு வந்து பார்த்தீங்கன்னா பால் எப்படி கறக்குதா எல்லாம் விவரம் கேட்டு தான் வந்து வாங்குவாங்க. மாடு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சுழி பார்ப்பாங்க. சுழி எப்படின்னா அந்த முதுகுல வந்து பார்த்தீங்கன்னா சுழி விழுந்துச்சுன்னா ராஜ சுழிம்பாங்க. அப்புறம் நெத்தியில பார்ப்பாங்க அழகுக்கு. ஒவ்வொரு வகையில மாடு பார்த்து வாங்குவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பால் மாடு. இந்த பாருங்க எருமை பார்த்தீங்கன்னா பாகுபலி எருமை மாதிரி இருக்கு பாருங்க. நல்லா சூப்பர் எருமை மாடு இதெல்லாம். இதெல்லாம் பசு மாடு, இதெல்லாம் நாட்டு மாடு தான். பார்ப்பாங்க எருமை மாடு இங்கே நிறைய கொண்டு வந்துடுறாங்க சேல்ஸுக்கு. எருமை மாடு தாங்க நிறையா இருக்கு. எருமை மாடு அப்புறம் இதெல்லாம் வந்து வண்டி மாடு. ரெண்டாவது கண்ணு கிண்ணு எல்லாம் அப்புறம் வந்து டாடா ஏசியில் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. மாடு எல்லாம் நிறையா இறங்கி இருக்குங்க. கண்ணுக்குட்டி தாங்க ஏகபோகமாக வருது. செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி தான் நிறையா இருக்கு. இந்த பாருங்க ஜல்லிக்கட்டு மாடெல்லாம் வந்து இறங்கியிருக்கு. இந்த பாருங்க இது ஜல்லிக்கட்டு மாடு தானே. நான் ஜல்லிக்கட்டு இதெல்லாம் இங்கிட்ட வந்து ஜல்லிக்கட்டு மாடு தான். இங்க பாருங்க எருமை மாடு. இவங்கெல்லாம் இங்கிட்டு வாங்கிட்டு இங்கிட்டு கொண்டு கட்டுறதுக்காக இங்கிட்டு வந்து கட்டி வச்சுக்குவாங்க. வாங்கி ஓரமாக கட்டி வச்சுருவாங்க.
அதெல்லாம் வந்து ஜல்லிக்கட்டு மாடு, இந்த நாட்டு மாடு எல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு தான். அவரால் இழுக்க முடியல. இதெல்லாம் வந்து நாட்டு மாடு தான். சி மாடு, இந்த எருமை மாடு. சந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஜனங்க வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. மாடு நிறையா வந்து இறங்கிக்கிட்டே தான் இருக்கு. நீங்கள் உங்கள் தரமான மாடு வாங்கணும்னா நீங்கள் இந்த சந்தைக்கு வந்து வாங்கலாம். ரெண்டாவது மாடு வந்து நிறைய இறங்கிட்டே இருக்குது. அதை விட கண்ணுக்குட்டி இங்கே வந்து மாடு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாலேருந்து இங்கே மாடு கிடைக்கும். 1000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா மாடு கிடைக்காது, கண்ணுக்குட்டி கிடைக்கும். 1000, 1200, 1500, 2000, 5000, 6000. நீங்கள் எவ்வளோ காசு வச்சுருக்கீங்க அதுக்கு தோதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இங்கே வந்து வாங்கிட்டு போயிடலாம். பால் மாடுலாம் பார்த்தீங்கன்னா 70,000 ரூபாலேருந்தே இருக்குது. 70,000, 60. மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் செழி செல்பமாக தான் இருக்குது மாடெல்லாம். இன்னைக்கு சரியான மழை அந்த சைடு.
சரி சரி சரி.
அதனால இதெல்லாம் பால் மாடு தான். பால் மாடு. நீங்கள் இங்கிட்டு மணப்பாறை சைடு வந்தீங்கன்னா இது மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. மணப்பாறை மெயின் ரோட்லேயே இருக்குது இந்த. நீங்கள் அங்கே போனாவே உங்களுக்கு தெரியும்.